Brother, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர்.
பிரதர், இன்னைக்கு தான் ஒன்றாந்தேதி. ஒன்றாந்தேதியே புக்கு வந்துட்டே.
கரெக்டாக ஒன்றாந்தேதி வந்துடும் பிரதர். எங்கள் வீட்டுக்கு மூணு புத்தகங்கள் வரும். என் பேரில் ஒன்று, என் மனைவி பேரில் ஒன்று, என் மகன் பேரில் ஒன்று.
பிரதர், புத்தகத்தை வாசித்துட்டீங்களா?
அதுக்கெல்லாம் எங்கள் பிரதர் நேரம் இருக்குது? எல்லாம் சேர்த்து வச்சு பழைய பேப்பருக்கு போட்டுருவோம்.
பிரதர், இதுக்கு சந்தாலாம் கட்டுறீங்களா?
அதை யார் பிரதர் கேட்கா? பேரை எழுதி கொடுத்துட்டு வந்தேன், புத்தகம் வருது.
பிரதர், எங்கள் ஊழியத்துலேயும் பத்திரிக்கை ஊழியம் செஞ்சோம். இப்போ செய்ய முடியாமல் நிறுத்திட்டோம். காரணம் பொருளாதாரம். ஏன்னா ஒரு புத்தகத்தை உருவாக்குறதுக்கு நாங்கள் இரவு பகலாக கண் விழித்து செய்தி எழுதி அதை கொண்டு போய் ப்ரெஸ்ஸில் கொடுத்து அலையா அலைஞ்சி படாத பாடுபட்டு பணத்தை புரட்டி அதை புக்காக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ரொம்ப கஷ்டம் பிரதர்.
இது பெரிய ஊழியம் பிரதர், அவங்களுக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது?
பிரதர், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. தேவைக்கு அதிகமாக வர்ற புஸ்தகத்தை ஃபோன் பண்ணி அனுப்ப வேண்டாம்னு சொல்லுங்கள். இந்த ஒரு புத்தகமும் வழி அருகே விழுந்த விதையை மாதிரி பயனற்று போகக்கூடாது. கண்டிப்பாக வாசிங்க பிரதர், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க.